வணக்கம். எப்பவாச்சும் உங்க பூர்வீக சொத்து பத்திரத்தை எடுத்து புரட்டி பார்த்திருக்கீங்களா? அதுல நமக்கு புரியாத ரொம்ப பழைய காலத்து வார்த்தைகள்லாம் நிறைய இருக்கும். அப்படிப்பட்ட ரெண்டு முக்கியமான வார்த்தைகளை பத்தி தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஒன்னு சதுர்பாக ஸ்தோத்திரியம், இன்னொன்னு திரிபாக ஸ்தோத்திரியம். இதுங்க வெறும் வார்த்தைகள் இல்ல, உங்க சொத்தோட கதையே சொல்ற ஒரு சாவி மாதிரி.
உங்க பழைய பத்திரத்துல இனாம் அப்படிங்கிற வார்த்தையே எங்கேயாச்சும் பாத்திருக்கீங்களா? ஒருவேளை உங்க சொத்து பத்திரத்துல இந்த வார்த்தை இருந்துச்சுன்னா ரொம்ப கவனமா கேளுங்க. ஏன்னா இந்த விளக்கம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஏன் இவ்ளோ முக்கியம்னு சொல்றேன்னா, பத்திரத்துல இந்த ஒரே ஒரு வார்த்தை இருந்தா போதும், திடீர்னு ஒரு நாள் அரசாங்கத்துக்கிட்ட இருந்து, குறிப்பா சொல்லணும்னா இந்து சமய அறநிலையத்துறையிடமிருந்து ஒரு நோட்டீஸ் வரலாம். அது உங்க சொத்தை விற்கவோ வாங்கவோ முடியாம தடுத்து ஒரு பெரிய சிக்கலை உண்டாக்கிடும். சரி, இந்த பிரச்சனையோட ஆணி வேர் எங்க இருக்குன்னு பாப்போமா? இந்த பிரச்சனையை நாம சரியா புரிஞ்சுக்கணும்னா நாம கொஞ்சம் பின்னோக்கி போகணும், வரலாறுக்குள்ள. முதல்ல இனாம் இல்லனா மானியம்னா என்னன்னு தெளிவா புரிஞ்சுக்கலாம் வாங்க. இதுதான் முதல் படி.
இனாம்ங்கிறது ஒரு அரபு வார்த்தை. நம்ம தமிழ் மரபுல இதுக்கு பேரு மானியம். அந்த காலத்துல மன்னர்கள்லாம் தங்களுக்கு பிடிச்ச ரொம்ப படிச்ச அறிவாளியான பிராமணர்களுக்கு ஒரு மரியாதையோட அடையாளமா கொடுக்கற ஒரு நிலக்கொடை தான் இந்த மானியம்.
ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயத்த நாம கவனிக்கணும். மானியம்னா முழு நிலத்தையும் அப்படியே தூக்கி கொடுக்கறது இல்ல. அந்த நிலத்துல விளையற பொருட்கள்ல அரசாங்கத்துக்கு வரியா போக வேண்டிய ஒரு பங்கு இருக்கும் இல்லையா, அதுக்கு பேரு மேல்வாரம். அந்த மேல்வாரத்தை வசூல் பண்ற உரிமைய மட்டும்தான் அந்த அறிஞருக்கு கொடுத்தாங்க. நிலத்துல உழைக்கிற விவசாயியோட பங்கு குடிவாரம்னு சொல்லப்பட்டது. அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
சரி, இப்ப நாம பார்க்க போற முதல் வகை மானியத்தோட பேரு சதுர்பாக சோத்ரியம். இந்த பேரை கேட்டு பயப்படாதீங்க. இதோட அர்த்தத்தையும் இது எப்படி வேலை செய்யுதுங்கிறதையும் இப்போ ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கலாம்.
சதுர்பாக ஸ்தோத்திரியம். இந்த வார்த்தையை ரெண்டா பிரிச்சு பாருங்க. சதுர்னா சமஸ்கிருதத்துல 4, பாகம்னா பங்கு. அவ்வளோதாங்க விஷயம். அரசுக்கு வர வேண்டிய வரி வருமானத்தை 4 பங்கா பிரிக்கிற ஒரு முறை தான் இது. இதுக்கு பதிகாபடின்னு இன்னொரு பேரும் இருந்திருக்கு.
இந்த படத்தை பாருங்க, உங்களுக்கு இன்னும் நல்லா புரியும். அரசாங்கத்துக்கு சேர வேண்டிய மொத்த வரியில மானியம் வாங்கின அந்த அறிஞர் 4 பங்குல 3 பங்கு, அதாவது 75% தன்னோட உழைப்புக்காக வச்சுக்கலாம். மீதி இருக்கிற ஒரே ஒரு பங்கு, அதாவது 25%, அதை மட்டும் அவரு அரசாங்கத்துக்கு வரியா கட்டினா போதும். இதுதான் சதுர்பாக ஸ்தோத்திரியம்.
சரி, அடுத்த வகை மானியத்தை பாப்போம். இதோட பேரு திரிபாக ஸ்தோத்திரியம். இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்க்கலாம் வாங்க.
திரிபாக ஸ்தோத்திரியம். இங்கேயோ அதே மாதிரி தான். வார்த்தைய பிரிப்போம். த்ரீனா 3, பாகம்னா பங்கு. பாருங்க, பேர்லே அர்த்தம் எவ்வளவு ஈஸியா புரியுது இல்லையா? இதுல அரசுக்கு வர வேண்டிய வரி வருமானம் 3 பங்குகளா பிரிக்கப்படுது. இதுக்கு முப்பத்தி காவடின்னு இன்னொரு பேரும் இருக்கு.
இப்ப இந்த படத்தை பாருங்க. இதுல மொத்த வரி வருமானத்துல 3 பங்குல 2 பங்கு, அதாவது கிட்டத்தட்ட 67% மானியம் வாங்கினவர் வச்சுக்கலாம். மீதி இருக்கிற ஒரு பங்கு, அதாவது சுமார் 33% அரசாங்கத்துக்கு கட்டணும். ஒருவேளை சதுர்பாக மானியம் வாங்கின அறிஞரை விட தகுதியில கொஞ்சம் குறைவா இருந்த அறிஞருக்கு இந்த வகை மானியம் வழங்கப்பட்டிருக்கலான்னு ஒரு கருத்து இருக்கு.
சரி, இந்த பழைய கணக்கு வழக்கெல்லாம் இப்ப எதுக்கு நாம தெரிஞ்சுக்கணும்? இந்த வரலாறுக்கும் நம்ம இன்னைக்கு சந்திக்கிற சொத்து பிரச்சனைக்கும் என்ன சம்பந்தம்? வாங்க பார்க்கலாம்.
இந்த டேபிள் பாருங்க, ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் பளிச்சுன்னு புரியும். சுருக்கமா சொல்லணும்னா சதுர்பாகம்னா 4ல ஒரு பங்கு கவர்மெண்ட்க்கு, த்ரீ பாகம்னா 3ல ஒரு பங்கு கவர்மெண்ட்க்கு. ரொம்ப ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம் இல்லையா?
இதுல இருந்து நாம கத்துக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான பாடம் என்னன்னா, உங்க பத்திரத்துல குறிப்பிட்டிருக்கிற இனாம் என்ன வகைன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க சொத்தோட தனித்துவமான வரலாறை மட்டும் இல்ல, அதோட சேர்ந்த கடமைகளையும் நீங்க சரியா புரிஞ்சுக்க முடியும்.
அதனால பத்திரத்துல இருக்கிற பழைய கஷ்டமான வார்த்தைகளை பார்த்து பயப்படவே வேண்டாம். அந்த வார்த்தைகளோட அர்த்தம் புரிஞ்சுக்கிறது தான் உங்க சொத்தை பாதுகாக்கிற நீங்க எடுத்து வைக்கிற முதல் ஸ்டெப். இந்த அறிவு தான் திடீர்னு வர அரசாங்க நோட்டீஸ் மாதிரி பிரச்சனைகளை சமாளிக்க உங்களுக்கு தைரியத்தையும் கொடுக்கும், தெளிவையும் கொடுக்கும்.
கடைசியா நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேக்குறேன். உங்க நிலத்தோட கதை உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கே உங்க சொத்து பத்திரத்தை எடுத்து பாருங்க. அந்த வரிகளுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்க வரலாற தேடுங்க. அது உங்க சொத்தோட மதிப்பை மட்டும் சொல்லாது, நம்ம பாரம்பரியத்தோட ஒரு சின்ன துண்டையும் உங்களுக்கு அடையாளம் காட்டும்.